உலகத்துல ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயத்தை ஆழம மனசுல பதிய வச்சாலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் இதான் மருந்து மந்திரமும் கூட முதல் வாழ்வாதாரம் இந்த உலகத்துல முடிவு செய்யப்பட்டது நம்முடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தாத வரைக்கும் மரணம் நம்மை வந்தடையாது நம்முடைய வாழ்வாதாரத்திலிருந்து ஒரு ரூபாய் யாரும் எடுத்துரவும் முடியாது ஒரு ரூபாய் யாரும் கொடுத்துரவும் முடியாது நம்முடைய தாயுடைய கருவறையில் நாம் உதயமாவதற்கு முன்னதாகவே இந்த வாழ்வாதாரம் முடிவு செய்யப்பட்டது முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யணும் அல்லாஹ் கொடுக்கறது கொண்டு திருப்தி ஆயிடணும் ரெண்டாவது ரெண்டாவது மந்திரம் இந்த உலகத்தில் எந்த ஒரு தீமையும் சோதனையும் பிரச்சனையும் கவலையும் நம்மை வந்தடையாது இறைவன் நாடாத வரைக்கும் வருவது நலவு குழானுடைய இந்த வசனத்தை கேளுங்க உள்ளை உ சீபனா இல்லை மா கதபல்லாஹுலனா ஹூவமௌலனா வலல்லா ஹி ஃபல்யத்த மக்களில் மும்மினு